ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து சோகத்தோடு இருக்கவும் அப்போ வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு 8 லட்ச ரூபா பணத்தை இப்போ உடனடியே நம்ம எங்கேருந்து வந்து புரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வள்ளி வராங்க. அப்போ வள்ளி வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு மாறா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், என்கிட்ட தான் பேங்க்கில் பணம் இருக்குதுல்ல, அந்த பணத்தை நான் எடுத்து கொடுக்குறேன், அதை நீ எடுத்துட்டு நீ வந்து அவருக்கு வந்து கொடுத்துரு அப்படிங்கும்போது அப்போ மாறனும் வீராவும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து அவங்களும் பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க வீரா கிட்ட. அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, இல்லை மாமா எங்களுக்கு பணம் வேண்டாம், ஆனால் நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே கேட்டுட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படிங்கவும், நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்குற நிலமையில இல்லைல்ல, நான் பணத்தை கொடுத்தா நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்களா அப்படிங்கும்போது, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, நாங்கள் எப்படியாவது வந்து நாங்கள் அது புரட்டி நாங்கள் கொடுத்துருந்தோம், ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் உங்களை அவமானப்படுத்துதுன்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ ராமச்சந்திரனும் வள்ளியும் எவ்வளவு எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் மாறனும் வீராவும் அந்த பணம் வேண்டாம் அப்படின்றவும் அவங்க ரெண்டு பேருமே சோகத்தோட வந்துருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா விஜயோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பசியா இருக்குது, இந்த விஜய் என்ன தான் பண்றாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்து யாருக்கு தெரியாம ஒளிச்சு ஒளிச்சு அவங்க வந்து சப்பாத்தி எதை கொண்டுட்டு வராங்க போலுக்கு. அப்போ உடனே பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் நினைக்கிறாங்க, இவ என்ன ஸ்டோர் ரூமுக்கும் வீட்டுக்கும் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறா, கேட்டாக்கி அங்கே க்ளீன் பண்றேங்கிறா, ஆனா அங்கே ஒன்றும் க்ளீன் பண்ண மாதிரிக்கு தெரியல, என்ன நடக்குனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாறன் குழப்பத்தோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து யாருக்கு தெரியாம அவங்க அம்மாவுக்கு டிஃபன் கொண்டு கொடுக்கவும், ஏண்டி ஒரு டிஃபன் எடுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா அப்படிங்கும் போது, ஏம்மா நான் என்ன உனக்கு வந்து இங்க விருந்துக்கா வச்சு கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன் உனக்கு விருந்து வைக்கிறதுக்கு, இதை கொண்டுட்டு வர்றதுக்குள்ளேயே எனக்கு உயிர் போய் உயிர் வந்துடுது, யாருக்கு தெரியாம அது எடுத்துட்டு வரணும், நீ என்னன்னா இப்படி அசால்ட்டா கேட்டுட்டு இருக்கிறிய, ஒழுங்கு மரியாதை இதை சாப்பிட்றியா இல்லையான்னு சொல்லி கொடுக்கவும் உடனே வந்து அவங்க சப்பாத்தி எதோ கொடுத்துருக்குறாங்க போலுக்கு. அதை சாப்பிட்டதுமே ஏண்டி வரட்டு வரட்டுன்னு இருக்குது, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கொண்டுட்டு வர மாட்டியா அப்படிங்கவும், ஆமாம் இதையே நான் புடவைக்குள்ளே வச்சு நான் மறைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இதில் தொட்டுக்க வரவனுக்கு கேட்டுட்டு இருக்கிறா, ஒழுங்கு மரியாதை சாப்பிட்டுட்டு பேசாம படுத்து தூங்குறியா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க திட்டிக்கிட்டு போகிறாங்க விஜய். அடுத்து பார்த்தோம்னா திடீர்னு பார்த்தோம்னா அவங்க அம்மாவுக்கு விக்கல் வந்துருது போலுக்கு. ஐயோ இவ தண்ணியை கூட கொடுக்காம போயிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ என்னது விக்கல் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா விஜய் வந்து எனக்கு தான் வள்ளி சித்தி எனக்கு விக்கல் எடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்படியா தண்ணியை குடிக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும் போது இப்போ தண்ணியை எடுத்துட்டு போறாங்க. தண்ணி எடுத்துட்டு நீ எங்கே கொண்டுட்டு போற அப்படின்னு சொல்லும் போது, ஒன்றும் இல்லை வள்ளி சித்தி வெளியே நின்று குடிக்கலான்ட்டு போற அப்படிங்கவும், ஒரு தண்ணியை கூட அங்கே நின்று குடிக்காம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட தண்ணியை கொண்டு கொடுக்குறாங்க. ஏம்மா நீ ஒழுங்காவே பேசாம இருக்க மாட்டியா, நீயும் மாட்டிக்கிட்டு என்னையும் மாட்டி விட்டுருவ போலுக்கு, நீ பண்றதெல்லாம் பார்த்தாக்கி என்னை வந்து கண்டுபிடிச்சி இந்த வீட்டை விட்டே தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதான் நீ பண்ற வேலையெல்லாம் இருக்குது, ஒழுங்கு மரியாதைங்கிறது போறியா இல்லையான்னு சொல்லவும், இங்க பாருடி 4 நாளாக உன் வீட்டில் தான் நான் தங்க போறேன், எனக்கு வேற வழி தெரியாது, அதனால நான் சொல்றதை கேளு, பேசாம நீ இருக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நீ போற போக்க பார்த்தாக்கி என்னை மாட்டி விடாம நீ போக மாட்ட போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா மாறன்ட்டு வந்து வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குது, நாளைக்குள்ள நம்ம எப்படியாவது 8 லட்ச ரூபாய் நம்ம கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கடை நம்ம கையில விட்டு போயிடும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்போ மாறன் சொல்றாங்க, சரி எனக்கு தெரிஞ்சவங்க 2-3 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் கடனா கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும் சரிதான் அப்படின்னு வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பார்த்தோம்னா மாறன் வந்து ஒருத்தங்கிட்ட போய் அவங்க கடன் கேட்குறாங்க. அப்போ அவங்க எனக்கு இப்பவுமே உடனே 8 லட்ச ரூபானா எனக்கு எப்படி எடுக்க முடியும், அது இல்லை அப்படின்றதாங்க. அடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட போய் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, டாக்குமெண்ட் ஏதாவது இருக்குதா, நான் 8 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லும் போது என்கிட்ட எங்க டாக்குமெண்ட்லாம் என்கிட்டலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே அப்பா பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடவும் அதோட மாறன் ரொம்பவே சோகத்தோட வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா இன்னொருத்திட்ட போகவும் அவர் வந்து மாறன் தம்பி உங்களுக்கு நான் உதவி பண்ணாம வேற யாருக்கு உதவி பண்ண போறேன், நான் தாராளமா தரேன், எனக்கு ஒரு 1 hour மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறன் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அது பார்த்தோம்னா ராமச்சந்திரன் தான் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க போலுக்கு, மாறன்ட்ட நேரடியாக கொடுத்தாங்க அவன் பணம் வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அவங்க மூலியமா வந்து அந்த பணத்தை வந்து ராமச்சந்திரன் கொடுக்குறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி ஒருத்தர் எனக்கு பணம் தாரன்னு சொல்லியிருக்கிறாரு, 1 hour கழிச்சு என்ன வர சொல்லியிருக்காரு அப்படிங்கவோ இது கெட்டதுமே வீரா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த கடையோட ஓனர் இருக்காருல்ல, அவர் வந்து மாறனுக்கு ஃபோன் பண்றாங்க, என்னப்பா இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல நான் வந்துடுவேன், பணம் ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் 1 ஹவர்ல உங்களுக்கு பணம் வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவர்கிட்ட பணத்தை வாங்குறதுக்காக போகும்போது அப்ப ராமச்சந்திரன் வந்து 8 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ரூபாயை வந்து அவங்க கொடுத்த மாதிரிக்கு மாறன் கிட்ட கொடுக்கவும் மாறனும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, கரெக்டாக வட்டியெல்லாம் கட்டிடணும், சீக்கிரமா வந்து பணத்தை வந்து நீ கொடுத்துடணும்பா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு தான் நான் அந்த பணத்தை கொடுக்குறேன், எதுலையுமே கையெழுத்து வாங்காம அப்படின்னு சொல்லவும் மாறன் சொல்றாங்க, அண்ணா நான் கரெக்டான நேரத்தில் எனக்கு உதவி பண்ணியிருக்கிறீங்க, கண்டிப்பாக இது எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பணத்தை கொடுத்துருவேன், வட்டியும் முதலுமா உங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு மாறன் வந்து வீரா கிட்ட கொடுக்கவும் வீராவும் மாறனும் பார்த்தோம்னா அந்த கடையோட ஓனர்கிட்ட கொடுக்கவும் அவங்க வந்து இவங்க 2 ஒரு பேருக்கே வந்து அந்த கடையை எழுதி கொடுத்துருந்தாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து அவருக்கு வந்து ரொம்பவே thanks சொல்றாங்க, உங்க மூலியமா என் பையனுக்கு இந்த ரூபாய் கொடுத்தேன், அவங்ககிட்ட நேரடியாக கொடுத்தா அவன் வாங்க மாட்டான், அதனாலதான் இந்த மாதிரிக்கு பண்ணினேன், நீங்களும் எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிக்கு ஒரு மகனும் மருமகளும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியானவர், ஆனால் உங்ககிட்ட 10 ரூபா கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சுயமாக வந்து உழைக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களா, இதை நினச்சி ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ராமச்சந்திரன் வந்து நினைக்கிறாங்க, ஆமாம் என் பையனும் மருமகளும் நல்ல நிலைமைக்கு வரணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து விஜயும் அவங்க அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, ஒவ்வொரு நாளும் உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்கு போகிறதுக்குள்ளேயே எனக்கு உயிர் போகுது, அதனால ஒழுங்கு மரியாதை தயவு செய்து நீங்கள் இருந்து போயிருமா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டோர் ரூமுக்கும் வீட்டுக்கும் நான் அங்கேயும் இங்கே நான் அலைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மாறன் வந்து என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தான், அதனால தயவு செய்து நாளைக்கு இங்கேருந்து நீ போயிரு அப்படிங்கும்போது சரி தாண்டி நான் 2 நாள் இருந்துட்டு இங்கேருந்து போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து வீரா வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து இங்கே விஜயோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, 2 நாளாட்டு இந்த ஒரே புடவையில இருந்தாச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளிச்சுட்டு வராங்க போலுக்கு. அப்போ வீரா வந்து அந்த சேலையை வந்து அவங்க வெளியே போட்டிருக்கிறாங்க. அதை எடுத்துட்டு விஜயோட அம்மா போய் அந்த சேலையை வந்து மாத்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் குளிச்சுக்கிட்டு அவங்க புடவையை பார்க்குறாங்க. புடவையை காணல. என்னடா புடவை இங்கே தானே போட்டிருந்தோம், எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து வரவும் அப்போ மாறன் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லையே புடவையை நான் எடுக்கலையே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா வந்து நினைக்கிறாங்க, புடவை இங்கே தானே போட்டிருந்தோம், அப்படி எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது சரி சரி நீ வேற புடவை மாற்றிட்டேல, அது இங்கே எங்கேயா தான் இருக்கும் அப்படின்னு மாறன் சொல்லியிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜய்க்கு சந்தேகம் வருது, ஒருவேளை நம்ம அம்மா தான் அந்த புடவை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. அவங்க நினச்ச மாதிரிக்கு வீராவோட புடவை எடுத்து அவங்க கட்டியிருக்கிறாங்க. என்னம்மா அந்த புடவை எடுத்து நீ கட்டியிருக்கிற, அந்த புடவை என்ன வீரா குழுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாதிடி, இந்த புடவை அங்கே நின்று தொங்கிட்டு இருந்தது, நான் போய் எடுத்து கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, எதுக்கும்மா அப்படி இந்த புடவை எடுத்து கட்டியிருக்கிற, அதுவும் வீராவோட புடவை, இதை மட்டும் பார்த்தனா அவன் என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கும்போது, அதை தான் பார்க்கல, அப்புறமா என்ன, நானும் ஒரே புடவையில எத்தனை நாள் தான் இருக்குதுக்கு, நீயா கொண்டு தந்திருக்கணும், நீயும் தரல, ஒரே மேலெல்லாம் ஸ்மெல் ஆகி போச்சுது, அதனால தான் பார்த்தேன் இந்த புடவை அங்கே இருந்துட்டு இருந்து நான் பாட்டுக்கு எடுத்து கட்டிக்கிட்டேன் அப்படிங்கும்போது, அம்மா நீ என்னை ஒரு வழி பண்ணாம நீ விட மாட்ட போலுக்கு, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறியா இல்லைன்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க விஜிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாரு விஜி, இன்னைக்கு என்ன நிலைமைக்கு எனக்கு வந்து வேற யாருமே கிடையாது, உன்னை தவிர எனக்கு இங்க யாரை தெரியும், அதனால நான் போக மாட்டேன், நான் அங்கதான் இருக்க போறேன், என்னை பேசாம வந்து இந்த வீட்லயே நீயே கூட்டிட்டு போயிரு அப்படிங்கும்போது, நல்லா போச்சு போ, உன்னை இந்த வீட்டுல நான் வச்சுக்கிறதுக்கா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? மாறன், கண்மணி, ராகவ் இவங்களுக்கெல்லாம் தான் ஒன்று தெரியாது, ஆனால் என் மாமனாருக்கும் அந்த வள்ளிக்கும் ஒன்று நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போக முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து விஜயோட அம்மா ஒரு ஐடியா சொல்கிறாங்க.